அம்மா, இப்போ இப்போ எப்படி அஹ், நீங்க முன்னாடி என்ன நினைச்சிட்டு இருந்தீங்க?
கொஞ்சம் பயமா இருந்துச்சு.
ஆ.
இப்போ எதுவுமே இல்லை. நான் வலி இல்லை, எதுவுமே இல்லை,
இப்போ அந்த ஆபரேஷன் பண்ணப்போ உங்களுக்கு ஏதாவது வலி தெரிஞ்சுதா?
ஒன்றுமே தெரியல.
ஒண்ணுமே தெரியல.
வந்து எனக்கு இன்ஜெக்ஷன் போட்டாங்க.
ஆ
அப்போல்லாம் ரொம்ப பயமாக தான் இருந்தது.
ஆ
இப்போ இப்பெல்லாம் அப்புறம் இப்போ நீ பண்ண சொன்ன இப்போ வந்து மெத்தட் இருக்கிற மெத்தட்லாம் இவ்வளோ சுலபமாயிட்டுது.
ஆமா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கூட இருக்கிறது க்ளோஸ் ரிலேட்டிவ் சம்பூர்ணம் மாமா அண்ட் அண்ணா ரெண்டு பேரும் இருக்காங்க. அவங்க வந்து கேட்ராக்ட் சர்ஜரி ஒரு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய மித் அண்ட் ஒரு பயமும் இருக்கு. ஆஹ் இந்த சர்ஜரினா வலி இருக்கும், அந்த ஒவ்வொருத்தர் வந்து கண்ணை கழட்டிட்டு அவங்க வந்து கழுவி திரும்ப உள்ள போடுவாங்க, கண்ணை உள்ள வைப்பாங்க, இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
இந்த மாதிரி ஆஹ், நிறைய மித்ஸ் எல்லாம் இருக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. அம்மா, இப்போ இப்போ எப்படி அஹ், நீங்க முன்னாடி என்ன நினைச்சிட்டு இருந்தீங்க?
கொஞ்சம் பயமா இருந்துச்சு.
ஆ
இப்போ எதுவுமே இல்லை. நான் வலி இல்லை, எதுவுமே இல்லை,
ஆ பக்கத்துல வாங்க. ஆ சரிங்க. இப்போ இப்போ அந்த ஆபரேஷன் பண்ணப்போ உங்களுக்கு ஏதாவது வலி தெரிஞ்சுதா?
ஒன்றுமே தெரியல.
ஒண்ணுமே தெரியல. ஓகே. நீங்க இந்த முன்னாடி வந்து எல்லாம் ஏதாவது ஒண்ணு சொல்லியிருப்பாங்களே உங்களுக்கு?
ஆமாம்,
ஆ, என்ன சொன்னாங்க?
இதெல்லாம் எடுப்பாங்க, புறை எடுத்தா வலிக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ தையல் போடுவாங்க, கண்ணுல ஊசி போடுவாங்க, இதெல்லாம் சொன்னாங்களா?
ம். ஆமாம்.
எல்லாம் கூட இருக்கிறவங்க எல்லாம் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க சொல்றாங்க. வேற வேற இடத்துல ஆஹ், இந்த மாதிரி கண் ஊசி போடுறதெல்லாம் இருந்தது. சர்டன் பிளேஸ்ல இன்னுமே பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இப்போ நாம வந்து இந்த ஊசி போடாம தையல் இல்லாம நாம பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
ஸோ எந்த ஒரு வலியும் இல்லை. அம்மா பண்ணி இப்போ அஞ்சு நிமிஷம் தான் ஆகுது.
ம்.
ஸோ இது எதுக்கு இந்த இதை சொல்றேன்னா, நீங்க அந்த பயமெல்லாம் வேண்டியதே இல்லை. கண்புரை ஆப்ரேஷன் ரொம்ப ஒரு சுலபமான மெத்தட் ஆயிடுச்சு. ஆஹ் நாம இன்ஜெக்ஷனும் இது வேண்டியதில்லை, தையலும் வேண்டியதில்லை, வலியும் இருக்காது. வேற ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நீங்க அம்மாட்ட கேட்கலாம், இல்லைன்னா எங்கிட்ட கேட்கலாம். அவங்க பயங்கர எக்ஸ்பர்ட் ஆயிட்டாங்க. ஆனா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நானும் அதே மாதிரி தாங்க. நம்ம எனக்கு வந்து வந்து எனக்கு இன்ஜெக்ஷன் போட்டாங்க.
ஆ
அப்போல்லாம் ரொம்ப பயமாக தான் இருந்தது.
ஆ
இப்போ இப்பெல்லாம் அப்புறம் இப்போ நீ பண்ண சொன்ன இப்போ வந்து மெத்தட் இருக்கிற மெத்தட்லாம் இவ்வளோ சுலபமாயிட்டுது.
ஆமா, எல்லாம் டெக்னாலஜி ரொம்ப ரைஸ் ஆயாச்சு.
அதனால் ஒன்றும் அதான் டெக்னாலஜி ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கனால இப்போல்லாம் எவ்வளோ வந்துடும்.
ம் ம்
அதனால் எனக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நல்லா சொன்னாங்க எல்லாமே.
சந்தோஷம் சந்தோஷம்.
ம்.
ஸோ உங்களுக்கு யார் சொன்னாங்க இந்த இதை பத்தி? உங்களுக்கு எப்படி ட்ரைனிங் வந்தது?
இப்போ சீனிவாசன் வந்து பண்ணியிருக்காரு,
ஸ்ரீனிவாசன். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ஸோ நிறைய இவங்க சொந்தக்காரங்க வந்து பண்ணியிருக்காங்க.
குழந்தைவேல் வந்து பண்ணிட்டாரு.
அவங்கெல்லாம் சொன்னதை வச்சு ஒரு தைரியம் மனசை திடம்படுத்திட்டு வந்து பண்ணிக்கிட்டீங்க.
ம்.
அடுத்தது நீங்க போய் மற்றவங்களுக்குலாம் சொல்லுவீங்களா?
ஆ, கண்டிப்பாக.
கண்டிப்பா. Okay, right. So நண்பர்களே, வேற ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நன்றி. Thank you doctor Sasi.